அடிப்பட்ட வலி தெரியாமல் வாலை ஆட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. அதுதாங்க இவங்க. புண்ணியத்தை வாங்கிட்டு வரலான்னு கோயிலுக்கு போகிற வழியில தான் அந்த பப்பியை பார்த்தேன். காலில் அடிபட்டு இருந்தது. எப்படி அடிபட்டுச்சுன்னா எனக்கு தெரியாது. பக்கத்தில் இருக்கிற கடையில் போய் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டும் தண்ணி பாட்டிலும் வாங்கிட்டு வந்தேன். பிஸ்கட்டை பிரித்து அதுக்கிட்ட கொடுத்தேன். அதுக்கு வலியும் தாங்க முடியல. ஆனால் வால் ஆட்டுறது நிற்கவே இல்லை பாருங்க. அந்த பிஸ்கட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுது. இவங்களுக்காக ப்ளூ கிராஸ்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அடிபட்டிருக்கு ஒரு பப்பி இந்த ஏரியாவில் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இவங்களை அங்கங்கே போக விடாமல் பின்னாடியே ஃபாலோ பண்ணிவிட்டு நின்றுட்டே இருந்தேன். படுத்துட்டு இருந்த கண்ணுக்குட்டியை போய் வேகமாக முட்டி எழுப்புச்சு. எதுக்கு எழுப்புச்சுன்னு தெரியலை. ஒருவேளை அது படுத்து தூங்கிட்டு இருக்கு எந்திரி அப்படின்னு சொல்லி எழுப்புச்சான்னு தெரில. அந்த வழியாக ஸ்கூல் விட்டு வந்த ஒரு பையன் அதுக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கிட்ட வந்து பார்க்க வரையில் அவங்க வீடு பெரியவங்க அந்த பையனை இழுத்துட்டு போயிட்டாங்க. இழுத்துட்டு போனவங்க மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணுக்குட்டியை தொட்டு கும்பிட சொல்கிறாங்களே தவிர்த்து ஆனால் வந்து அடிபட்ட பப்பியை திரும்பி பார்க்கல. இதுதாங்க நம்ம சமூகமாக இருக்குது. என்ன செய்கிறது, பார்க்கவே கஷ்டமாக தான் இருந்தது.